வீட்டுக்குள்ளே இருக்கிற நோயாளி ஒரு ஆளை ஏற்றுறதுக்காக போட் கொண்டு போய் கொண்டிருக்கேன். பார்த்தீங்களே எப்படி வெள்ளம் அவ்வளோத்து பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் நிற்கும் இந்த இடம் எல்லாமே. வீட்டுக்கு உள்ளேயுமே வெள்ளம் போட்டது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் பாருங்க, கதவு திறந்துருக்கு, கதவுக்கு மேலால எல்லாம் வெள்ளம் போயிட்டாங்க. பார்த்தீங்களே அப்பா என்ன வெள்ளம்! ஐயோ அட
இந்த ஒரு மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள தண்ணி மேல் மட்டத்துக்கு வந்துருக்கா.
மேல் மட்டத்துக்கு வந்துட்டேன். வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளம் தான். அட உள்ளுக்கும் வெள்ளம் போயிட்டு.
உள்ள மண்டபத்தில்
அட
இருந்து போயிட்டு தண்ணி இருந்து இருக்கிற
பெரிய வீடெல்லாம் வெள்ளம் தானே.
ஆளுநர்
ஆளுநரில் மூன்று ஆளுநர்கிட்ட நான் போயிட்டேன். மூன்று இடத்துல கடிதம் கொடுத்துட்டேன்.
போயிட்டீங்க. ஆ
கச்சேரியில் மூன்று இடத்துல நான் கடிதம் வந்த நாலு வருஷத்துலேருந்து நான் கடிதம் கொடுக்காத இடம் இல்லை. எல்லா இடத்துலையும் கடிதம் கொடுத்து எல்லாத்தோட டாக்குமெண்ட்ஸும் வாங்கி வச்சிருக்கிறேன். வீட்டில் இராணுவத்திட்டையும் கொடுத்துட்டேன். இராணுவத்திட்ட கொடுத்து பிரியோசனம் இல்லையா?
பெரிய தமிழன் தான் செய்யணும்.
தமிழனுக்கு தமிழன் தானே செய்யணும். ஆ சிங்களவன்கிட்ட போயிட்டு நாங்கள் கையேந்த முடியாது.
அது சரி.
அவங்க பர்மன் அதுவும் இந்த இந்த வீடு வந்து இன்னும் தண்ணிக்குள்ள இந்த இவருக்கு தெரியும், இன்னும் தண்ணிக்குள்ள கிடந்தது நாங்கள் வரும்போது.
ஆ
இப்போ எங்களோட புள்ள குட்டிகளோட நாங்கள் இல்லை, எங்களோட புள்ள குட்டிகள் இன்னொரு இடத்துல இருக்குது. நான்
போட்டில் போய் தெரியும் நம்ம. ம் இங்கே பாருங்கோ, வீடு தான் இதெல்லாமே, வீடுகள் தான். வீட்டுக்காலே ஒரு போர்டுகள் போட்டில் கொண்டு போயினோம். கிணறு ஒன்று இருக்கு.
இதில் இருக்கிற அந்த ஒரு கிணறு இருக்குது. இது கூட்டுக்காம்பு அடைச்சி விட்டு வெளியில
அவ்வளோ வெள்ளம் பாருமா கோழி கூட்டாடிக்கு காட்ட.
அப்படி நிற்கும் தண்ணி.
சுடலையில் பார்த்தீங்கன்னா மாடுகளை கொண்டு வந்து கட்டி வச்சுக்கணும். வீட்டில் வச்சு வளர்க்க இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவடத்தில் கட்டி வச்சுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா மாடுகள் நிற்குமன்றதுக்காக கொஞ்சம்.
சில அநேகமாக எண்பத்தொம்பது தொண்ணூறு குடும்பம் தான் இப்போ இருக்குது கூடுதலாக.
ஆ
இங்கே பார்க்க போனால் பாருங்க, இந்த வீடெல்லாம் வெள்ளங்களை பாருங்க.
ஐயோ இங்கே இந்த வீட்டை பாருங்க எப்படி வெள்ளமாண்ட. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நாவாந்துறையில் தான் நிற்கிறோம். நாவாந்துறை வந்து உண்மையிலேயே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒரு பள்ளமான பிரதேசம். நாவாந்துறையில் வந்து நாவாந்துறையும் தாண்டி ஒரு கொஞ்சம் முன்னுக்கு வந்தோம்னா ஒரு நூற்றி ஐம்பது குடும்பங்களை பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் கொடுத்த வீட்டு திட்ட உதவிகளில் ஒரு பள்ளமான இடங்களில் வீடுகள் கட்டி வச்சுக்கணும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ மழைக்கு பார்த்தீங்கன்னா முற்று முழுதுலுமே வெள்ளத்தால் நூற்றி ஐம்பது வீடுகளுமே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் மூழ்கிட்டுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தில் அவன் வாழ்க்கை முறை வந்து எப்படி இருக்குன்றதான் இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறோம். இந்த பின்னுக்கு எல்லாமே பார்த்தாலே தெரிஞ்சுக்கும் முழு இடத்துலையுமே வெள்ளம் தான். வீடுகளுக்குள்ளேயுமே வெள்ளம் போன வீடுகள் நிறைய இருக்குது. அதையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வாழ்க்கை வெள்ளத்துக்குள்ளே எப்படி இந்த மக்கள் வாழணுன்றதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வியானால இந்த இதால போய் கொண்டிருக்கிறாங்க காட்டுறதுக்காக. இந்த
அங்கே பாருங்க போய் காட்டுறாரு. எங்களுக்காக தான் இப்போ உள்ளு வந்தவர். வினைகாட்டு வீட்டின் அதாவது ஹோலன்னு சொல்லலாம். வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளம் தான். அட உள்ளுக்கும் வெள்ளம் போயிட்டு.
உள்ள மண்டபத்தில் வந்து பிரச்சனை. நீங்கள் திறந்துட்டு வாங்க, டக்குன்னு வாங்க, எழுதிட்டு வாங்க.
மண்டபம்ன்றது எங்கே ஐயா இருக்குது?
பெரிய மண்டபம்
ஆ இதை பார்ப்போம் இருக்கா திரும்ப வந்தாங்க.
காட்டுவாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் செருப்பு நிற்காது, செருப்பு நிற்காது.
இல்லை இல்லை
அவ்வளோ பாருங்க. செருப்பு நாங்கள் போட இல்லை. உள்ளே போய் பாருங்க, உள்ளே போய் பாருங்க, பிரச்சனை. இங்கே பாருங்க,
விட
இங்கே அதுக்கு போயிட்டு தண்ணி அதாவது இருந்து இருக்கிற
பெரிய வீடெல்லாம் வெள்ளம் தானே.
இங்கே பாருங்க,
அட
வெளிச்சம் அந்த இருட்டா இருக்குது.
கிச்சன் ரூம் எல்லாமே வெள்ளம் தான் போயிட்டு. இந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்களா எப்படி நிற்கணும். கரண்ட் இல்லையாக்கா?
வீடுகளுக்கு ஃபுல்லாக வெள்ளம் போய் கரைச்சலான நிலைமையில இருக்கு.
எங்கட வீடுகள் இப்படி என்ன சரி என்ன கீழே வச்சு சமைச்சிருக்கணும், அந்த இடத்துலையும் வெள்ளம் தான் நிற்கும்.
ஃபுல்லாக வெள்ளம் தான்.
இந்த ரூம் ஒன்று தான் நிப்பாட்டி இருக்கணும். அதுவே மண்ணுகள் போட்டு தான் நிப்பாட்டி இருக்கணும்.
மண் மூ மண்ணுடைய மாதிரி இருக்கு பாருங்க. உள்ளே போகலாம்.
வெளியில் போய் வாட்டுறேன் பாருங்க. உயர்த்தி காட்டினபடியே ஓரளவு தப்பிச்சிருக்கு. முத்தத்திலானா சரியாக வெள்ளம் நிற்கிது தான். முற்றமெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக வெள்ளம் நிற்கிது. நாங்கள் அப்படியே இஞ்சால போவோம், முன்னுக்கு என்ன மாதிரி என்று பார்ப்போம். மெயின் ரோட் போட்டபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. குடி இங்கே ஊருக்கு பார்த்தீங்கன்னா குடி தண்ணி எல்லாமே பவுசரில் தான் பாரதான். எல்லா வீடுகளுக்குமே ஒவ்வொரு தண்ணி கேனுகள் வச்சிருக்கணும். இந்த
கிணறால கூட தண்ணி வந்து போகுது. அது நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். இதுதான்
என்ன ஐயா இது என்னது
புதுக்கிணறு எங்களுக்கு வட்டிக்கொண்ட புதுக்கிணறு
கிணறா இது? விட அங்கே அதில் ஒரு கிணறு ஒன்று இருக்கு.
இதில் இருக்கிற அந்த ஒரு கிணறு இருக்கிறாங்க. பொது கிணறு.
இங்கே வேறுங்க
இதை பாருங்க, வாகனங்கள் நிற்கல, அடுக்கிற நிற்கி பாருங்க, உள்ள வாகனம் முளைக்கிறாரு.
இல்லை அவ்வளோ மண்டபம்ன்றது எங்கே கிடக்கு பின்னுக்கோ?
அது பெரிய மண்டபம் தான் அதுக்கு
இந்த இதில் கிடக்கிறதோ
அதெல்லாம் சனமெல்லாம் போயிருக்கிற ஆ கலைச்சி விட்டுருக்கு தானே.
இனி இருக்கிறதா? ஆ அது என்ன அரசாங்கத்தால் இது சார் தனியாட்டு.
இல்லை, அது தனியார்.
வெள்ளம் பத்துறதுக்கு அவ்வளோ நாள் எடுக்கும் அப்படி இதில்?
எப்படியும் ஒரு பத்து நாள் சரி.
பத்து நாள் ஆகுமே.
நீங்கள் இப்போ மங்கால போ மங்கால போய் நான் உங்களுக்கு உங்களுக்கு பேட்டி வேணும்னு சொன்னால் அங்கால வாங்க, நான் காட்டுறேன்.
அங்கே ஐயா இந்த விடாம இதுக்குள்ளேயும் நின்றதான் இப்போ கொஞ்சம் பத்திட்டு. என்ன மண் ஐயா, மக்கி மண் மாதிரி என்ன இந்த இடம்?
இது
நீங்களா கொண்டு வந்து கொட்டுறதோ?
அரசாங்கத்தால் பதிவு போட்ட
ஆ ரைட் ரைட்.
இது வெள்ளம் மறிச்சுன்னா எங்களை கோழி கூட எல்லாம் போயிடும். அப்படி கோழி எல்லாம் கோழி நிற்கும்.
கோழியும் சாகுறதோ?
வெள்ளம் வந்தால் நீங்கள் கோழி நிற்காது. உங்க கூட்டுக்காம்பு அடைச்சி விட்டு வெளியில்
அவ்வளவு வெள்ளம் வருமா கோழி கூட்டாடிக்கு?
அப்படி நிற்கும் தண்ணி.
காட்ட அங்கால பக்கத்தில் தான் சுடலை. என்ன
இங்கே பாருங்க, இந்த மாடுகளை பாருங்க, கொண்டு வந்து கட்டி இருக்கு பாருங்க,
சுடலையோட அட மாடுகள் எல்லாமே மேட்டில் கட்டி விட்டு கிடக்கு.
எல்லாம் கொண்டு வந்து கட்டி விட்டு பாவம்.
இங்கே பாருங்க, இந்த இடத்துல மாடுகள் எல்லாமே மேட்டில் கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கீங்கன்னா இந்த இது மாறுமோ தண்ணி இதில்?
வேறு இருந்தாங்க நீங்கள் ஆக பிடிக்கல இருந்தாங்க மாடுகள்.
அட சுடலையில் பார்த்தீங்கன்னா மாடுகளை கொண்டு வந்து கட்டி வச்சுக்கணும். வீட்டில் வச்சு வளர்க்க இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவடத்தில் கட்டி வச்சிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா மாடுகள் நிற்குமன்றதுக்காக கொஞ்சம் மேட்டுன்னு இல்லாமல் அந்த இடம். அப்பா இப்போ தான் வெள்ளம் இல்லாத ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
பாருங்க, ஒரு வெள்ளத்தால வந்து ஃபுல்லாக நிரம்பின முறையில அந்த
எத்தனை குடும்பம் ஐயா இருக்குது இந்த இடத்துல புள்ள?
இங்கே வந்து மொத்தம் எங்களோட வீட்டு திட்டம் வந்து நூற்றி எட்டு வீட்டு திட்டம்.
ஆ
இதில் வந்து எண்பத்தஞ்சு குடும்பம் தான், எண்பத்தஞ்சு தொண்ணூறு குடும்பத்துக்கிட்ட இருக்குது.
தொண்ணூறு குடும்பம். மிச்ச குடும்பங்கள் உழம்பிட்டுனாமோ?
இல்லை வீடுகளில் வரையில ஆக்க வீடுகளில் வரையில சில அநேகமாக எண்பத்தொம்பது தொண்ணூறு குடும்பம் தான் இப்போ இருக்குது கூடுதலாக.
ஆ வரையில். ஆ
இங்கே பார்க்க போனால் பாருங்க, இந்த வீடெல்லாம் வெள்ளங்களை பாருங்க.
ஐயோ இங்கே இந்த வீட்டை பாருங்க எப்படி வெள்ளமாண்ட.
இந்த வீட்டில்
எது பாதை எதுக்கு
இது அந்த அந்த ரோட்டுக்கு
இப்போ இந்த வீட்டில் ஆக்கள் இருக்கணுமா ஐயா?
உள்ளே போவேன்னா நாங்கள்
இருக்கணுமா?
இருக்கணும். இங்கே பாருங்க,
பயங்கரமான வெள்ளம் இருக்கு.
எல்லா வீடுமே வெள்ளம் தான். ஒரு வீடு கூட விட்டு வைக்காம முழு வீட்லையுமே வெள்ளம் பெருக்கு தான்.
வெள்ளம் இல்லாத வீடுகளாக
ஓ எல்லாம் வெள்ளம் தான்.
எல்லாம் வெள்ளம் தான். ஒரு வீடு வெள்ளம் இல்லாத வீடு ஒன்றும் இல்லை. எல்லாம் வெள்ளத்தோட தான் இருக்குது. முழு வீடும் வெள்ளத்தோட தான் இருக்குது.
வெள்ளம் தான் அப்படியே. உங்களுக்கு அந்த தண்ணியில பாம்புகள் மாதிரியே தான் பாரதோ இந்த இப்படியான
இவ்வளோ பாம்பு வந்து ராத்திரியே வீட்டை ரெண்டு பாம்பு வந்து அடிச்சு அடி ரெண்டு
ரெண்டு பாம்பா?
என்ன ஐயா நீர்
பாம்பு
என்ன விஷப்பாம்புகள் மாதிரி?
பாம்போ இல்லை
விஷப்பாம்பு
விஷப்பாம்பு தானே?
விஷப்பாம்பா?
விஷப்பாம்பு ரெண்டு பாம்பு அடிச்சு நான் ராத்திரி.
ரெண்டு பாம்பு. ஆ இரவுகளில் அப்படி படுத்து கொள்ளவே இல்லை. அதானே?
இரவு நான் முடிய ராத்திரி ஒளிம்பி பழக ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் ஒளிம்பி இருந்து பார்த்துருந்தோம். ஒரு பாம்பு ஒன்று வந்து விடுது.
ஆ
ஆ
உடனே என்ன செய்யணும், அடித்து சாக்குன்னு விட்டேன்.
அடிச்சிட்டீங்க.
அடித்து ஆளை தூக்கி எறிஞ்சிட்டேன் வெளியில்.
விஷப்பாம்பு தான் உங்களுக்கு அது தெரிஞ்சது இல்லையாண்டா ஏதோ கொத்தி கித்தியே இதாண்டு போடும் இல்லையா ஆக்கள்.
விஷப்பாம்பு கொத்தி விட்டு மாட்டேன், ஆக்களை கொத்தி விட்டேன்.
நாங்கள் தெரியுதோ நல்லதா தான் தெரியணும் போல.
இவ்வளோ
என்ன
அலர்ட். இது இது இப்போ இதால் கூட போகலாம் தானே ஏன்னா ஐயா?
இதாலே நீர் போகலாம்.
அதான் நிலைமை தான் இல்லை.
இந்த வீடு எல்லாத்தையும் அம்மா அரைவாசி வீட்லையுமே பார்த்தீங்கன்னா ஆக்கள் ஒழும்பி வேறு வீடுகளுக்கு மாறிட்டு நம்ம அவ்வளவு பார்த்தீங்கன்னா வெள்ளம் கூட வந்துட்டு அதால் நிறைய வீடுகளில் இப்போ ஆக்களே இல்லை. அந்த இடத்துல நான் போய் காட்டுறேன் பாருங்க உங்களை. இங்கே இருந்தவ இங்கே வாரத்துக்கு முதல் இந்த ஆக்க மக்கள் எல்லாம் அங்கே இருந்தவ.
ஏன் ரெண்டு இல்லை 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 குருநகர், மற்றது ப- பண்டத்தரிப்பு, சாவக்காடு, அப்படி ஒவ்வொரு இடத்துல இருந்தாங்க.
இதுக்குள்ளே வீடுகள் இருந்ததா முதல்? இந்த வீட்டு திட்டம் பெற முதல் இல்லை என்ன? ஆ ரைட்டு பண்டு தேவை அட இங்கே பாதை இருக்கும் திரும்பி போகிறதுக்கு இல்லை,
இந்த இந்த இதோட திரும்புவோம், இந்த
அண்ணன் என்ன
இதோட முடி.
இந்த வீட்டோட திரும்புவோம்.
ஆ
இந்த வீட்டோட திரும்பி இதால் போய் இங்கால போவோம்.
அட இப்போ நூற்றி ஐம்பது குடும்பங்கள்லேயும் இப்போ எண்பது குடும்பம் தான் இருக்குதோ?
நீங்கள் பார்க்க போனால் மூன்று அதாவது இதால் இதோட வந்து இப்போ மூன்று நாலு வருஷமாக நாங்கள் இந்த இடத்துக்கு ஆறு வருஷமாக வந்திருக்கோம்.
ஓ
இந்த வீட்டு இந்த கிராமத்துக்கு வந்து நாங்கள் ஆறு வருஷமாச்சு.
ஓ
ஆறு வருஷத்துக்கு மூன்று வருஷம்தான் எங்களோட மக்கள் எல்லாம் வெள்ளத்துலையும் துன்பத்திலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, இது பார்க்க போனால் இந்த ஒரு வீட்டை பாருங்க, போல வெள்ளத்தில் ஆக்கள் இல்லாமல் எல்லாம் போயிட்டோம், எல்லாரும் போயிட்டோம்.
ஆ இந்த வீடு எல்லாம் போயிட்டு குழம்பு நல்ல வடிவா பூக்கண்டெல்லாம் வச்சு பார்த்துருக்கீங்கன்னா இந்த வேலியெல்லாம் காணையிலேருந்து அடக்கியில.
கொஞ்சம் வேலி ஒன்று மடக்கில்லை என்ன. இப்போ நாங்கள் இப்போ கிட்ட எல்லாம் இப்போ போன போன வருஷம் தான் இந்த ரோட்டு ஒன்று போட்டு நாங்கள் கதாச்சி இப்போ இதால் காய்ச்சி தான் போட்டு நாங்கள் போட்டு இப்போ அந்த வீட்டுக்காரெல்லாம் முன்னுக்கு இருக்கணும்.
ஆ நீங்களா போட்டது? ஆ
உங்களுக்கு வந்தீங்களா அதில் காட்டுவோம்.
ஏன் ஐயா இந்த வீடுகளை விட்டுட்டு போனவ? இப்போ நல்லா தானே கிடக்கு இந்த ஆ வெள்ளத்துக்கே இருக்கலான்னு
இருக்கல அது இல்லைண்ணே, வெள்ளத்துக்கு இருக்குல்ல இவ்வளோ தண்ணி. இப்போ இறங்குன வேண்டாம், இவ்வளோ தண்ணி இடுப்புல இவ்வளோ தண்ணி நிற்கும் தண்ணி.
விடுப்புக்குள்ள. அட
சரியா?
இதெல்லாம் என்ன வீட்டு திட்டம் கொடுக்காத ஆக்கள் வீடும்?
எல்லாம் வீட்டு திட்டம் கொடுத்தா வீடு கட்ட வசதி இல்லாத இருக்கணும்.
ஆ வீட்டு திட்டத்துக்கும் ஒரு அளவு காசு தான் கொடுப்பினோம். என்ன பத்து லட்சம் அவன் கட்டி முடியத்தான் கொடுப்பினவன்.
பத்து லட்சம் இல்லை, பத்து லட்சம் தான், அதுக்கு மிஞ்சம் இல்லை. திட்ட திட்டமாக தான் கொடுப்பினோம்.
திட்டம் திட்டமாக கொடுப்பினோம்.
இதில் இப்போ கிட்டத்தட்ட மூன்றாவது வருஷமாக இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க மக்கள் எல்லாரும்.
ஆ வெள்ள நட்டம்
ஆனால் நீங்களும் பா பார்த்து கொண்டிருக்கிறீங்க நினைக்கிறேன். வீடியோவில் பார்க்க வீடியோ எல்லாம் வந்து எடுத்து பாருங்க.
வீடியோக்கள் இந்த போட்டில் வரினமா வீட்டுக்குள்ளே போட்டில் வரினம் பாருங்க.
இந்த பார்க்க போனால் பாருங்க, இந்த கடல்ல இருந்து
துருவா வீட்டுக்கே வரினம் போட்டில். என்ன
போட்டுங்க, இது கடல்ல இருந்த போட்டு இங்கே கொண்டிருக்கணும்.
வீட்டுக்கு தான் பெரியனமோ கொண்டறி
ஏன்னா எங்களை விட்டு பயன்தானே கிடைச்சதில்லை.
உதவியும் கிடைச்சது இல்லை. அந்த பிரதேச சபையில இருந்து கூட இதுக்கான ஒரு ஆயுதங்களும் எடுத்தது இல்லையா?
இப்போ மக்கு இப்போ இப்போ அதாவது பொது ஆக்கள் கொண்டு வந்து கொடுப்பினோம்.
ஓ,
அதைத்தான் எங்களுக்கு ஏஜிஎஸ் மாதிரி ஜிஎஸ் மாதிரிலாம் சேர்ந்து இருந்து அதை அரசாங்கத்தால்
அரசு தாரது
அரசாங்கத்தால அப்படி ஒன்று.
இதுபட்ட சாமானும் எங்களுக்கு வரையில.
வரையில. ஆ, பொதுவாக யாரன் உதவி என்று செய்தால் அவை கொண்டு வந்து பிரித்து தருவினோம்.
பொது ஆறும் அவை வந்து இப்போ ஜிஎஸ் மூலமாக கொடுப்பினோம்.
ஓ,
ஜிஎஸ் மூலமாக கொடுத்து ஜிஎஸ் ஆக்களை எல்லாரும் கூப்பிட்டு அவை வைக்கின்று இந்த இத்தனை குடும்பம் இப்போ உங்களை அஞ்சு பேர் இருந்ததுன்னா அஞ்சு பேருக்கு இத்தனை சாமான், பத்து பேர்னா பத்து பேர்ட்ட சாமான், அதைத்தான் இப்போ பிரித்து கொடுப்பினோம்.
அவை வந்து அஞ்சு பேர் பிரித்து கொடுப்பினோமா?
மற்றது இதுல வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் ஒன்று செய்ய வேண்டிய விஷயம், உங்களோட சொந்த உறவுகள் மூலம் வந்து நீங்கள்
மற்ற
ஓ உதவி செய்யும்.
இவைகளுக்கு உதவிகளை செய்து கொள்ளுங்க. எங்கள் மூலம் செய்யணுமென்ற அவசியமே இல்லை. உங்களோட உங்களோட உறவுகள், உங்களோட சொந்தக்காரர் எல்லாருமே இருப்பினம் சரியான கஷ்டத்துல இருக்கணும். அதை நீங்க பார்த்தீங்கன்னாலே விளங்கிக் கொள்ளும். நீங்கள் உங்களோட உறவுகள் மூலம் உதவிகளை செய்து கொள்ளுங்க. இவற்றை சரியான இடத்தை இருக்கா சொல்லி விடுங்க.
நீங்கள் இந்த இடத்தை இருக்கா சொல்லுங்க, உதவி செய்கிறார்கள் தொடர்பு கொள்ள நேரடியாக இருக்கு.
வராளி எங்களை இது திட்டம் வந்து கொல கல்லுண்டா வீதி, அதாவது வந்து பு புதிய வீட்டு திட்டம், கல்லுண்டா புதிய வீட்டு திட்டம்,
புதிய வீட்டு திட்டம், கல்லுண்டா வீதி புதிய வீட்டு திட்டம்.
அதாவது வட்டுக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் போய் எல்லாரும் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் என்ன.
அதான் பட்டுக்கோட்டை வீதியிலேருந்து யாழ்ப்பாணம் போகிற பகுதியில் இருக்குது.
அராலி வட்டுக்கோட்டை
அதுதான் இந்த ரோட்டுக்கான இடம். நீங்கள் இந்த அவைய குடிமனைகள் இருக்கிற இடத்த நீங்கள் உங்களோட உறவுகள் மூலம் அறிந்து நீங்கள் அவருக்கான உதவிகளை செய்து கொள்ளுங்கன்னு தான் நாங்கள் உங்களை சொல்லிக்கொள்கிறோம். விரும்பினாக்கள் அந்த உதவிகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். அவை வந்து சரியான கஷ்டம் சிரமமான நிலையில் இருக்கணும். எவ்வளவு வசதியானாக்கள் இருப்பியல் அந்த தொடர்புகளுக்கு வந்து இவைகளை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த காலத்தில் உதவி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
பாருங்க, வீட்டுகள் காலையெல்லாம் போட்டில் போய் தெரியும் நம்ம. ம் இங்கே பாருங்க, வீடு தான் இதெல்லாமே, வீடுகள் தான். வீட்டுக்காலே போர்டுகள் போட்டில் கொண்டு போயின
இதை கடலுக்கான இந்த போட் வந்து இப்போ உதவிக்காக இங்கே கொண்டு வந்துருக்கணும் பாருங்க. இதன் மூலம் ஆட்களை வந்து இப்போ வீடுகளுக்குலேருந்து வெளியில் வரையில சின்ன பிள்ளைகளை கூட கொண்டு வர்றதுக்காக இந்த போட்டுகளை இங்கே கொண்டு வந்து
பார்த்தீங்களே எப்படி வீட்டுக்கு எல்லாம் ஆக்களை அதை ஏற்றுறதுக்காக போட்டை கொண்டு போய் நம்ம அவ்வளோது பார்த்தீங்கன்னா வெள்ளம் நிற்கிது. அந்த வீட்டுக்குள்ளே நிற்கிற ஆக்களை ஏற்றுறதுக்கு தான் கொண்டு போய் கொண்டு வைக்கணும் வெள்ள போட்டை. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நோயாளி ஒரு ஆளை ஏற்றுறதுக்காக போட் கொண்டு போய் கொண்டிருக்கணும். பார்த்தீங்களே எப்படி வெள்ளம் அவ்வளோது பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் நிற்கும் இந்த இடம் எல்லாமே.
இருக்கிறாங்க. இந்த அம்மாக்கள் இருக்கிற இடத்த பாருங்க. இப்போ அம்மா எத்தனை வருஷம் வந்துட்டீங்க?
நாங்கள் நாலு வருஷம்
ஆமாம், இன்னொரு போட்டி ஒன்று கொடுங்க.
நாலு வருஷம்
என்னத்தை போட்டி கொடுக்குறது? போட்டியை கொடுத்து கொடுத்து மனுஷன் செத்து தான் போகிறான் ஒழிய மனுஷனுக்கு எதுவும் நடக்கிற மாதிரியே இல்லை. அப்புறம் என்னத்தை போட்டி கொடுக்குறது?
நடக்கிறது.
உங்களை மாதிரி எவ்வளவு பேர் வந்துட்டாங்க. ஆ, எல்லாரும் அதைத்தானே ஐயா சொல்லி சொல்லி
நாங்கள் இப்போதானமா முதல் தரம் பாரோம்.
ஏதோ நீங்கள் பரவாயில்லை, நீங்கள் ஏதோ சேனலை
வாரது, இப்போ தான் வாரோம் இப்போ தான் வாரோன்ற. அரசாங்கம் ஒன்றும் செய்யறதை தவிர உங்களால் எதுவும் செய்ய முடியாது.
அதாவது வந்து
உங்களை நாங்கள் பேசி எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை.
நாங்களும் அம்மா முழு இப்பவும் இதெல்லாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கோம்.
ஆ,
என்னென்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறார்கள் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்கள் மூலம் இல்லாட்டியும் அவை இந்த உறவுகள் மூலம் உதவியை செய்து கொள்ளுங்கன்றதுக்காக தான் நாங்களும் திருப்பி திருப்பி காட்டிக்கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் புலம்பெயர் உறவுகள் வந்து அவைகள் என்னென்ன உதவிகள் செய்கிறதுக்காகவும் இருக்கணும்.
எல்லாரையும் நம்ப மாட்டேன்.
அது எல்லாருமே ஆயத்தமாக தான் இருக்கணும். அப்போ நாங்கள் எந்தெந்த இடங்கள்ல இருக்குன்னு நாங்கள் சொல்லி காட்டிக்கணும். சில பேர் உதவிகளை செய்யணும், சில பேர் கொடுக்குற
அவையில் என்னத்தை
சில பேர் வீடுகள் எங்கே இருக்குன்றது அப்போ நாங்கள் வீடியோ போட்டோம்.
உதவிகளை கொடுக்காம விடுக்கணும். அப்போ அதனால தான் இந்த முறை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா நேரடியாக உங்களையே தொடர்பு கொள்றதுக்காக தான் அதில் அந்த ஐயா ஒரு ஆளுண்ட அட்ரஸ்ல இருந்து சகலத்தையுமே சொல்லியிருக்கிறோம். அப்போ கட்டாயமாக நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். எப்படி நல்லுள்ளங்கள் இதை பார்க்க கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நாங்கள் உங்களை சொல்லிக்கொள்கிறோம்.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களால எங்களுக்கு ஒரு உதவி உண்டு. அவங்களோட தாய் பிள்ளையா சகோதரங்களா நினைச்ச ஒரு மனிதாபிமானத்தில் ஒரு உதவி என்று நாங்கள் கேட்குறதா இருந்தால் சோறு வேணாம், கறி வேணாம், உடுபுடவை வேணாம், எங்களுக்கு ஒரு கொஞ்சம் மண் அடித்து தர சொல்லுங்கள்.
மண் உயர் உயரம்
ஓ இந்த வீட்டை இந்த வீடு அங்கால பக்கம் சரியாக போகுது. அரசாங்கத்திட்ட போயிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு நான் கடிதம் கொடுத்துட்டேன். ஆணையாளர்கிட்ட போயிட்டேன். சரியோ, இந்த ஆறு இப்போ வந்த இதில் ஆறு இந்த ஏஜி ஆஃபீஸுக்கு அங்கால அவர்கிட்ட பேர் என்ன, இப்போ இப்போ புதுசாக வந்த ஆளுநர், ஆளுநரில் மூன்று ஆளுநர்கிட்ட நான் போயிட்டேன்.
ஆளுநர்
மூன்று இடத்துல கடிதம் கொடுத்துட்டேன்.
போயிட்டீங்க. ஆ
கச்சேரியில் மூன்று இடத்துல நான் கடிதம் வந்த நாலு வருஷத்துலேருந்து நான் கடிதம் கொடுக்காத இடம் இல்லை.
இடம் இல்லை,
எல்லா இடத்துலையும் கடிதம் கொடுத்து எல்லாத்தோட டாக்குமெண்ட்ஸும் வாங்கி வச்சிருக்கிறேன் வீட்டில். இராணுவத்திட்டையும் கொடுத்துட்டேன். இராணுவத்திட்ட கொடுத்து பிரியோசனம் இல்லையா?
பெரிய சொன்ன தமிழன் தான் செய்யணும்.
தமிழனுக்கு தமிழன் தானே செய்யணும். ஆ சிங்களவன்கிட்ட போயிட்டு நாங்கள் கையேந்த முடியாது.
அது சரி,
அவங்கள்ட்ட இருந்து தான் நாங்கள் இந்த இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். நாங்கள் நீங்கள் இந்த கொடுத்த இவ்வளவு மக்களுக்கு கொடுத்துருக்குறீங்க தானே. இந்த காணிக்குள்ள இந்த இடத்துல வந்து அசுத்த நீர் இருக்குது, இலையான் இருக்குது, பாம்பு இருக்குது, பூச்சி இருக்குது, பல்லி இருக்குது, இரவுல படுக்க முடியாது, ஒரே கொசு தொல்லை, ஒரே நுழம்பு தொல்லை.
அது
இந்த இடத்துல வந்து எங்கேயுமே வராத நோய் இந்த இடத்துல வருமென்னு சொல்லி அரசாங்கம் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது. அது
ஆ அதிகாரிமார் உங்களுக்கு தெரியாதா? ஒரு பத்து ஒரு இருபது டிப்பர் மண் அடித்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன நூற்றி ஐம்பது டிப்பர் வேணும் இந்த இடத்துக்கு மண் போடுறதுக்கு. ஆ போட்டு கொடுத்தது ஒன்பது டிப்பர் மண்.
ஆ
அதுவும் இந்த இந்த வீடு வந்து இன்னும் தண்ணிக்குள்ள, இந்த இவருக்கு தெரியும், இன்னும் தண்ணிக்குள்ள கிடந்தது நாங்கள் வரும்போது. இப்போ எங்களோட புள்ள குட்டிகளோட நாங்கள் இல்லை, எங்களோட புள்ள குட்டிகள் இன்னொரு இடத்துல இருக்குது, நாங்கள் இங்கே தனியாக கிடக்கிறோம். இந்த தண்ணிக்குள்ள கிடந்து நாங்கள் செத்தாலும் அரசாங்கம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? செத்துட்டேன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகளுக்கு வர முடியாமல் போயிடும். இந்த தண்ணிக்குள்ள அவங்களுக்கு வந்து ஒன்றும் செய்யலாது.
வந்தாலும் செய்யும்.
நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஆஸ்பத்திரி மூலியமாக தூக்கி கொண்டு போயிட்டு எரிக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு செலவும் இல்லை. ஏன் அந்த பாவத்தை உங்களுக்கு? ஆ உங்களுக்கு ஒரு சரி ஐம்பது ஒரு நூற்றி ஐம்பது டிப்பர் மண்ணில் ஒரு நூறு டிப்பர், சரி நூறு வேணாம், ஒரு ஐம்பது டிப்பர் மண் அடிக்கலாமோ இல்லையோ சொல்லுங்க பார்ப்போம்.
அடித்தா உங்களுக்கு இந்த வெள்ளத்துல இருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும்.
ஆ இந்த வெள்ளத்தில் இந்த இந்த இப்போ நாங்கள் இவ்வளவு ஆயத்தம் செய்து வச்சிருக்கோம். இந்த உள்ளுக்குள்ள பாருங்க, உள்ளுக்குள்ள வாங்க, உள்ளுக்குள்ள வாங்க.
உள்ளுக்கு
இந்த சின்ன இதுதான் குடிச வீடு. இந்த நாலு வருஷமா இருக்கிற வீடு இதுதான்.
ஓ இங்கே
இந்த சின்ன இடத்துக்குள்ள நாங்க இவ்வளவு ஆயத்தத்தை செஞ்ச நாங்க ஒரு மண் அடிச்சு கொடுத்தா நாங்க ஒரு வீட்டை, இந்த வீடு அந்த பக்கமா சரிய போகுது.
சரி, அப்போதான்
படம் எடுத்து கொண்டு போயிட்டு எல்லாம் காட்டி இருக்கிறோம். அந்த பக்கமா சரிய போகுது. பின்னால போய் பாருங்க எவ்வளவு தண்ணிக்குள்ள கிடக்குறோம்னு. ஒரு மண் அடிச்சு நீங்க தந்துருந்தா இப்ப இப்படி வச்சிருக்கிற நாங்க
மண்டபத்தில் போன வருஷம் என்ன
ஓ
ஒரு கொட்டில போட்டுட்டு என்ன நாங்க வடிவ நாங்க உங்கள்கிட்ட கட்டிடம் கட்டிட்டான்னு சொல்லி
தெரியுமா?
கட்டிடம் தெரியுது.
கேட்கல, வீடு
அது சரி.
இந்த வருஷம் கொடுக்குற பத்து வேண்டாம்.
கட்டிட்டான்னு கேட்கல, இலவச வீட்டு திட்டம் கேட்க இல்லை.
எங்களுக்கு ஒரு மண் ஒரு நூறு டிப்பரோ ஒரு ஐம்பது டிப்பர் மண்ணை தாங்க. நாங்கள் அதுக்கு மேலே இந்த கொட்டியில் பிடுங்கி போட்டு விழுந்து சாகாமல் தண்ணியில் இல்லாமலுக்கு நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் உழைச்சி தானே நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் வருஷத்தில் ஒருக்கா ஒரு நிவாரணத்தை கொண்டாந்து கொடுக்குறீங்க.
அதை விட மிக முக்கியம் என்னன்னு சொன்னால், எங்கேயாவது இப்படி அனர்த்த நேரங்களில் சாப்பாடுகள் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த சாப்பாடு வந்து ஒரு நூறு பேர் கணக்கெடுத்தா ஒரு குறைஞ்ச ஒரு பத்து சாப்பாடுனாலும் அதிகமாக கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க.
கொடுக்குறாங்க கொடுக்க ஆ அவைட்ட.
சரியா? நூறு பேருக்கு பதிவெடுத்துட்டு தொண்ணூறு பேருக்கு சாப்பாடு கொண்டு போகக்கூடாது. அந்த சாப்பாடு கொண்டு போகிறதுல அர்த்தமே இல்லை. பத்து பேர் பட்டினி, பத்து பார்சல் எக்ஸ்ட்ரா கொண்டு போகலாம்.
நாங்கள் இங்கால போவோம்.
சாப்பாடுங்கிறது குறைவில்லாமல் பத்து பார்சல் கூட கொண்டு போகலாம் எழுத்து, தொண்ணூறு பார்சல் கொண்டு போகக்கூடாது.
எனக்கெல்லாம் வேணாம் ஐயா, நாங்கள் எல்லாம் வேலைக்கு போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தம்பி நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
போன வருஷம் அப்படித்தான் வந்தது இங்கே பார்சல், சாப்பாடு பற்றாக்குறை. அதில் சண்டை வந்து கோர்ட்ஸு போலீஸுக்குண்டு ஆட்கள் எல்லாம் போயிட்டாங்க. அதுக்கே பாதி நாள் போச்சு அந்த வழக்குகளுக்கு போகிறதுக்கு.
அது சரி.
அப்போ.
அதுகளை போட்டில் தள்ளி கொண்டு வந்து விட்டு புழுத்தி போட்டு போயிட்டான்.
அவங்களுக்கு ஒரு விளையாட்டாக கிடக்கும். டேய்
இங்கே பாருங்க போட்டை பார்த்தீங்களே, சின்னாக்கள்கிட்ட போட்டை. ஐயோ
மக்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய உதவி உங்களோட உறவினர்கள், இப்போ வெளிநாட்டில் இருக்கிற உறவினர்கள், மற்றது ம கூடுதலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எங்களோட உறவினர்னா வெளிநாட்டில் இருப்பினும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டு இருப்பீங்க, பார்க்குறீங்கள், பார்த்து அந்த மக்களுக்கு எங்கள்
விளங்கும் விளங்கும். நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கான உதவிகள் எல்லாத்தையுமே அவ செய்வினோம்.
சரிண்ணா.
இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று வந்தே இல்லை உதவி செய்கிறார்களால், அதால அங்கே இடையே கொஞ்ச நாள் ஸ்ட்ரைக் ஆகி நின்றாது. இனி வந்து இந்த மழை வெள்ளத்துக்கு கட்டாயம் உதவி வரும். நாங்கள் போன முறை செஞ்ச நாங்கள் ஜெ கார ஜெட்டி இருக்குல்லோ அங்கே எல்லாம் செஞ்ச நாங்கள் அவர்கிட்ட கட்டினா தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.